படத்தோட முதல் காட்சி நான் தான் வருவேன். அமீர் சார் என்னை நல்லா அடித்தார். 4 தடவை போய் ஹாஸ்பிட்டல்லாம் போய் ஊசியெல்லாம் போட்டுட்டு படத்தோட முதல் காட்சி நான் தான் நடிச்சிருக்கேன். அந்த மீசெல்லாம் வச்சுட்டு வருவேன். லால் சாரோட தம்பியாக நான் தான் நடிச்சிருப்பேன். டைரக்டருக்கு என் மேலே என்ன கோவம்னு தெரியல, போட்டு நான் அடி வாங்கும் போது கேமராமேன் கண்ணிலலாம் தண்ணி வருது, அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் சிரிச்சிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இன்னி வரைக்கும் ஞாபகம் இருக்கு.
இப்போ திலீப் பேசும்போது இங்கே சொன்னார், அவர் தான் அந்த மீசையெல்லாம் வச்சு அந்த பக்கம் லால் சாரோட தம்பியாக நடிச்சிருந்தது. அவர் அடிக்கிற காட்சி, அவர் ஃபைட் மாஸ்டர், அவருக்கு தெரியும்ல, அவர் பல பேரை பார்த்துருப்பார். அவர் வந்து நின்றுட்டு ஒரு என்னாரு மாறி சொன்னாப்புல, இங்கே கட்டை இருக்குது, இந்த இந்த இருக்குது சார் கட்டை, இதை எடுத்து அடிங்க. ஏங்க கட்டையை கரெக்டாக வைங்க, எந்த கட்டைங்கன்னு. இல்லை சார் டம்மி தான் சார்னாரு. இல்லைங்க நீங்கள் சொல்கிறீங்க, டேர்ன் பண்ணி நிற்கிறேன், நான் திரும்பி எடுக்கிறது எந்த கட்டைன்னு எனக்கு வைக்கிற இடத்த காட்டுங்க, வேறு கட்டை நீங்கள் ஒரிஜினல் கட்டையை எடுத்து. அல்ல சார் அதெல்லாம் சமாளிச்சிடலாம் சார். இல்லைங்க உங்களுக்கு என்னைய தெரியாது என்ன, அதனால சொல்கிறேன், நான் எடுத்து வேகமாக பார்த்துக்கலாம் சார் அப்படின்னு. டம்மி தான், ஆனால் கரெக்டாக டம்மியை நானே எடுத்து வச்சுக்கிட்டேன். அசிஸ்டன்ட் டைரக்டர் கொஞ்சம் சார் டைரக்டருக்கு டென்ஷனாக இருந்தாங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் மாற்றி விட்ருவாங்கல்லன்னு, அதனால் திரும்ப திரும்ப ஒரு தடவை பார்த்துக்கிட்டேன் கட்டையை. நான் கட்டையை எடுத்து அடித்தா ஷாட் நல்லா வந்திருக்கு. மாறி சிரிச்சுட்டு மாறிட்டு அது மாதிரி சொல்கிறாப்புல, சார் எல்லாரையும் பாடாக படுத்திட்டாப்புல சார் இந்த மாஸ்டர், விடாதீங்க சார். நான் வந்து திலீப்பே பார்க்குறேன், தான் அப்படியே இருக்காப்புல, கண்ணு லேசாக கலங்கியிருக்கு. ஆனால் என்னடா இவ்வளோ பேர் முன்னாடி. திலீப் நீங்கள் சொன்னதுனால தான் நான் சொல்கிறேன், இல்லைன்னா சொல்லியிருக்க மாட்டேன். அப்படியே நிற்கிறாப்புல தான் இவர் ஒன்று, அது ஒரு சின்ன மிஸ் ஆயிடுச்சு சார், ஒரு ஒன் மோர் போகலாம் சார் அப்படின்னு மாதிரி ஒரு ஒன் மோர் போகலான்னு உடனே நான் ஏங்க வேணாங்கன்னு. இப்போது முதல்ல இருந்த திலீப்போட அது கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இல்லை நான் கேட்டேன், இல்லை திலீப் நான் வேணா சும்மா சீட் பண்ணவான்னு. பரவாயில்ல சார் அடிங்க சார். அது ரொம்ப நான் சொன்னேன் மாறிட்ட மாதிரி எதாக இருந்தாலும் இதிலேயே முடிச்சிருங்க, மூணாவதுலாம் போனால் நல்லதுக்கு இல்லை அப்படின்னு. அப்படி நடந்தது.